நாற்பத்தி ஒன்றாவது வசனம் ரெண்டாவது குறிப்பு. அப்பொழுது சவுல் இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தரை நோக்கி நிதானமாய் கட்டளையிட்டு யதார்த்தத்தை விளங்க பண்ணும் என்றான். அப்பொழுது யோனத்தான் மேலும் சவுலின் மேலும் சீட்டு விழுந்தது. ஜனங்களோ ஜனங்களோ நல்லா கவனிங்க. ரெண்டாவது குறிப்பு என்னன்னா, யோனத்தான் ஒரு நாள் ஒரு கட்டத்தில் ஜனங்களை தப்பித்து போகும்படி தன்னுடைய பேர் விழுகிற சூழ்நிலைக்கு தன்னை அர்ப்பணித்திருந்தார். புரிஞ்சா? அந்த இடத்துல வேறு யார் பேர் சீட்டு போட்டு விழுந்திருந்தாலும் யார் பேர் வருதோ அவர்கள் சாகடிக்கப்பட வேண்டும். ஆனால் அங்கே யாருடைய பேர் வந்தது? யோனத்தான். ஜனங்கள் எல்லாரும் தப்பித்து கொள்ளும்படி தன்னுடைய பேர் வருவதற்கு அர்ப்பணித்ததினால் இவருக்கு மரணம் என்று ஒரு நாள் வரும் பொழுது அந்த ஜனமெல்லாம் ஒன்று சேர்ந்து இவருடைய மரணத்தை தடுத்து இவரை காத்தது. பரவாயில்ல, புரியுது ஒரு நாலு பேருக்கு. அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் செய்கிறதான நல்ல பலனுக்குரிய கிரியைக்குரிய பலனை கர்த்தர் உங்களுக்கு தருகிறவராக இருக்கிறார். மூன்றாவது வசனம் வாசிங்க, பதினாலு மூன்று வாசிங்க ஒருத்தர். சீலோவிலே கர்த்தருடைய ஆசாரியனாயிருந்த ஏலியின் குமாரனாகிய பினகாசுக்கு பிறந்த இக்கபோத்தின் சகோதரனும் அகிதூபின் குமாரனுமாகிய அகியா என்பவன் ஏபோத்தை தரித்தவனாய் இருந்தான். அதாவது ஏபோத்தை தரித்திருந்த ஆசாரிய ஊழியத்தில் அவர் இருந்தார். யோனத்தான் போனதை அந்த ஆசாரியனும் அறிந்திருக்கவில்லை, ஜனங்களும். பதினேழாம் வசனம் கடைசி வரி போட்டிருக்கிறது, அங்கே இல்லை என்று கண்டார்கள். புரியுதா புரியலையா? ஜனக்கூட்டத்தில் இல்லை. ஏன் இல்லை? இவங்க போனாங்க, சொல்லிட்டு போனாங்களா? இல்லை, சொல்லிட்டு போல. ஏனென்றால் இந்த ஜனத்திட்ட சொல்லிட்டு பெலிஸ்தர்கிட்ட போயிருந்தா இவங்க தான் ஓட்டவாய் முக்காவாசி பேர் சபைக்குள்ளே இருக்குதுல்ல, ஓடி போய் சவுல்கிட்ட சொன்னாங்களா ஆட்டையை கலைச்சிருவாரு, எலும்பில் இருக்கிற சத்ருவின் கோட்டையை போய் தகர்க்க முடியாது, உன்னால முடியாது. ஏன்னா இதே போல அடுத்து ஒரு சம்பவம் நடக்குது பாருங்க. தாவீதுங்கிற சின்ன பையன் போய் பெலிஸ்தனுக்கு முன்பாக நிற்கணும்னு நினைக்கும் பொழுது இதே சவுல் தான் சொன்னாரு, நீ இப்பொழுது இருக்கிற மாதிரியே போய் உன்னால் ஜெயிக்க முடியாது, இந்த யுத்த வீரனுடைய எல்லா வஸ்திரங்களையும் தரித்து கொண்டு போனாதான் முடியும். அவங்க கூட பிறந்த அண்ணன் சொல்றாங்க, எப்பா உனக்கு இது தேவையில்லாத வேலை, நாங்களே யுத்தத்திலிருந்து ஒன்றும் பண்ண முடியாம இருக்கோம், போய் ஆடு மேய்க்கிற வேலையை பாருன்னு சொல்லி அள்ள தட்டினார்கள். இப்படி அள்ள தட்டுற கூட்டம் யோனத்தானுக்கு தெரிந்திருக்கிறது, இவங்க கேரக்டரே இப்படிதான், ஜனங்களை காப்பாற்றுவதற்கு பெலிஸ்தர்களை முறியடிவதற்கு இவர்களிடத்தில் சொன்னால் காரியம் நடக்காது, இந்த ஜனம் காக்கப்பட வேண்டும் என்றால் நான் ரகசியமாய் சொல்லாமல் தான் செய்தாக வேண்டும் என்று ரிஸ்க் எடுத்தார். என்ன எடுத்தார்? சொல்லிட்டு போயிருந்தா பெரிய பாதுகாப்பு. ஒரு ஆயுததாரி அல்ல, ஒரு படை சேனையை சவுல் அனுப்பக்கூட வாய்ப்பு இருந்தது. ஆனால் சொல்லலை, ரிஸ்க்கு தான். தனி ஒருத்தனா போறாரு, ரிஸ்க் தான். ஆனால் தேவ துணையோடு போனபடியினால் இந்த ஜனங்கள் காப்பதற்காக என் உயிரையும் பணயம் வைக்கிறேன் என்று பணயம் வைத்தபடியால் ஒரு நாள் யோனத்தானுடைய உயிருக்கு ஆபத்து வரும் பொழுது இந்த ஜனமெல்லாம் ஒன்றாய் சேர்ந்து யோனத்தானை காப்பாற்றினார்கள். இயன்ற மட்டும் நீங்க நல்லது செஞ்சுக்கிட்டே இருங்க.
எனக்கெல்லாம் உங்கள் மேலே கோபம் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறீங்க, டாப் லெவலில் இருக்கு. முப்பத்தெட்டு பக்க அறிக்கை கூட ஒவ்வொருத்தர் பேர் சொல்லி சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நீங்கள் ஆண்டவரை தேடும்போது இருந்த நிலைமை எப்படி, இப்பொழுது ஆண்டவரோட இருக்கிற உறவு எப்படி, உங்களை காட்டிலும் அதிகமாக நான் நான் அறிந்திருக்கிறேன். ஒரு பாட்டு இருக்கும்ல, ஒரு சண்டே கிளாஸ் பாட்டு ஒன்று இருக்கும்ல, கழுத பெத்தானியா கழுத குட்டி அப்படின்னு. அதில் என்ன இருக்குது அந்த பாட்டில்? ஒன்றுமே இல்லை. ஆனால் சிலருக்கு அந்த பாட்டு பாடும்போது கூட ஹல்லேலூயா ஆண்டவரே அழுவோம். இன்னைக்கு என்ன பாட்டு பாடணும்? டி கொடுப்பா பார்க்கலாம், டி இப்பயாவது கொடுப்பா பார்க்கலாம். என்ன வந்தா நம்புவே என் மீட்பரேசு. முதல் சரணத்துல கடைசியில பாரத்தில் இருந்து ஜெயம் வரும் பரனன்னை காக்கவல். இப்படி மகிமையா அர்ப்பணித்து விசுவாசத்துக்கு ஏதுவா பாடுனா கூட நமக்கு ஒரு சொட்டு கண்ணீர் கூட வர மாட்டேங்குது. இதுதான் நிதர்சனம், இதானே உண்மை, இதுதானே. சூடா சிரிக்கிறத பார்த்தா கரெக்டாக சொன்னீங்க பாஸ்டர், என் மனசுல இருக்கிறத அப்படியே சொன்னீங்க பாஸ்டர். உண்மைதான், செய்த நன்மைகளை நீங்க மறந்துட்டீங்க. எல்லா வகையிலும் உங்களால் ஆண்டவருக்கு பிரியப்படுத்த முடியல. ஒரு மனுஷனா இருந்தனா எவ்வளவுதான் தாங்க முடியும்? ஒரு கட்டத்தில் உங்க மேல இருக்கிறதான ஒரு அதிருப்தியில உங்களுக்காய் பரிந்து கூட பேசாத நாட்களை நான் நினைச்சு பார்க்கிறேன். ஆண்டவர் சமூகத்தில் உங்க பேரை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணாத நாட்களை நினைச்சு பார்க்கிறேன். ஆனா அது நிரந்தரம் இல்லை. ஆண்டவர் என்னோட பேசின காரியம் என்ன தெரியுமா? இவர்களும் மனிதர்களா இருக்கிறபடியினால் இவர்களுக்காக நீர் பரிந்து பேசி இவர்களுக்காக நேருக்கு நேராய் போராடாதே. தேவ சமூகத்தில் அவர்கள் பேரை சொல்லி நீ அழுது விடு, உனக்கான காரியத்தை அவர்கள் மூலியமாய் நான் செய்ய வல்லவராய் இருக்கிறேன். நான் நம்புறேன், இன்னும் உங்களுக்குள்ள இருக்கிற குற்றம், குறைகள், ஒழுங்கின்மைகள், சீர்கேடுகள் எல்லாம் மாறிவிடும் என்று நம்புகிறேன். காரணம், யோனத்தான் தன் ஜனத்தை நேசித்தான். அந்த ஜனத்தை கொண்டு யோனத்தானை காப்பாற்றவர் வல்லவர் என்றால் உங்களை மேலே நான் நேசத்தை பாசத்தை வைத்து இனி வர நாட்கள் அதிகமாய் உங்களுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபித்து உங்களுக்காய் உழைத்து ஊழியம் செய்து கர்த்தரோடு இருக்கும்படி என்னை அர்ப்பணிக்கிறேன். நான் நம்புறேன், ஒரு நாள் சபையினுடைய ஊழியத்தினுடைய ஏதோ ஒரு சூழலை நான் தனியாய் நிற்கும் பொழுது என்னை நீங்க விட்டுருவீங்களா என்ன? விட்டுருவீங்களா என்ன? நாலு நாள் என்ன நாங்கள் குடும்பமாக அனாதையாக நிற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நாலு நாள் சோறு போடுறதுக்கு நீங்கள் வந்துட மாட்டீங்க? வருவீங்களா வர மாட்டீங்களா? சிறப்பாக சீரு சிறப்பாக காஃபி டீயோட விருந்து உபசரணையோட செய்கிறதுக்கு நீங்கள் வருவீங்களா வர மாட்டீங்களா? அதற்கேற்ற நல்ல பலனை நல்லா வாழும் பொழுதே சம்பாதித்து வைத்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுச்சுன்னா ஒரு ஆமீன் சொல்லுங்க. இயன்ற மட்டும் நன்மைகளை விதைத்து கொண்டே இருங்கள், உங்கள் சந்ததிகள் அந்த நன்மைகளை அறுத்து கொண்டே இருக்கும்.
தர்மக்காரன் கை நீட்ட போன வாரம் சொன்னதுதான். தர்மக்காரன் கை நீட்டினா அவங்கள அசட்டை பண்ணிடாதீங்க. இயன்ற மட்டும் ஏதாவது ஒன்று கொடுத்து அவங்கள அனுப்புங்கள். ஏன் அவ்வளோ பேர் இருக்கும்பொழுது நம்மளை தேடி வரணும்? ஆண்டவர் அனுப்புகிற ஒரே அனுமதிக்கிற ஒரே காரணத்தினால தான் அவங்கள நேசிங்க. தர்ம காரியம் செய்யுங்கள். ஏழை எளியவர்களை நேசிங்கள். உங்கள் குடும்பத்தில் உடைக்கப்பட்ட நிலைமையில ஒருத்தவங்க இருப்பாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு நன்மையை விதையுங்கள். ஒரு நாள் வரும் பொழுது உங்களுடைய நெருக்கத்தின் நேரத்தில் அவர்களை கொண்டே கர்த்தர் உங்களை போஷிக்க வல்லவர். செய்வதற்கு மட்டும் ஒரு நாள் சோர்ந்து போகக்கூடாது. நன்மை செய்வதை நீங்க சோர்ந்து போக கூடாது, கூடாது, கூடாது. ஒரு மனுஷன் ஒரு கூட்டத்தை காப்பாற்றுவேன் என்றால் அவனுடைய சாவின் நேரத்தில் அந்த கூட்டமே வந்து அவனுக்காய் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ராஜா என்று பார்க்கவில்லை, ஆசாரியன் என்று பார்க்கவில்லை, எங்களுக்கு உயிரை கொடுத்த யோனத்தான் சாகக்கூடாது, அதற்கு யாரை வேணாலும் எதிர்க்க ஆயத்தம் என்று ஒரு கூட்டம் எழும்பும் என்றால் சபைக்கு நீங்க நல்லது செய்து விடுங்கள். சபைக்கு விதை விதைத்து விடுங்கள். ஊழியத்துக்கு விதை விதைத்து விடுங்கள். கர்த்தருக்கு கர்த்தருடைய ஊழியனுக்கு நீங்கள் எப்போது பிரியமுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்றால் உங்களுடைய இக்கட்டான நேரத்திலே சபை வந்து நிற்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இதன் அடிப்படையில் வருகிற ஜூலையிலிருந்து சபை பிரகாசமாக எழும்பும், ஊழியம் செய்யும். ஒன்னா இருப்போம்னு சொல்றவங்க, நாங்க ஒன்னா இருப்போம் பாஸ்டர், சபை சேர்ந்து செயல்படும் சொல்றவங்க ஸ்தோத்திர பலிகளோடு ஆண்டவரை கனப்படுத்திருங்க. ராபா டாதா லாகதா டபா ஷால்.